சீன அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட மீன்பிடி வலைகள் யாழ் மாவட்டத்தின் மணியந்தோட்டம், உதயபுரம், கொழும்புத்துறை, சுழிபுரம் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த தெரிவு செய்யப்பட்ட இருநூறு கடற்றொழிலாளர்களுக்கு வழங்கப்பட்டன. யாழ்ப்பாணம் கடற்றொழில் நீரியல் வளத்துறை திணைக்களத்தில் கடற்றொழிலாளர்கள் ஒவ்வொருவருக்கும் ஆறு வலைகள் வீதம் வழங்கப்பட்டன. யாழ் மாவட்டத்தில் மூவாயிரத்து அறுநூற்று பதினான்கு பயனாளிகளுக்கு மீன்பிடி வலைகள் வழங்கப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்த வலை எங்களுக்கு தந்ததுக்கு பெரிய ஒரு உதவி சீன அரசாங்கத்துக்கும் அரசு இலங்கை அரசாங்கத்துக்கும். எங்களோட இடத்துக்கு இது இந்த வலை பாவிக்கிறதுக்கு உகந்தது.
சரியான கஷ்டப்பட்ட நாங்கள்லாம் இப்போ இப்போத்தைய காலத்தில் இது இப்போ நேசி இல்லைன்ட்டு எல்லாரும் இதை கைவிடணும். ஆனால் நாங்கள் இதை செய்து கொண்டு வருவோம். எங்களுக்கு எந்த நாள் பிரச்சனை இல்லாத வேலை இது. எங்களுக்கு எந்த காலம் அரசாங்கம் தந்தால் நாங்கள் அதை உபயோகத்தான் படுத்துவோம். அதை நாங்கள் அநியாயமாக செய்ய மாட்டோம்.